இலங்கையில் முக்கியமாக Trincomalee யில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அதாவது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் நீங்கள் இலத்திரனியல் ஊடாக அல்லது ஆன்லைன் ஊடாக நீங்கள் பதிவு செய்யப்பட்ட ஒருவராக இருந்தாலும் பரவாயில்ல, பதிவு செய்யப்படாதவராக இருந்தாலும் பரவாயில்ல, எதிர்வரும் 20ஆம் தேதி, இந்த மாதம் 20ஆம் தேதி காலை 9 மணிலேருந்து பின்னர் 4 மணி வரைக்கும் மெயின் ரோட்டில் இருக்க விக்னேஸ்வரா காலேஜில் வந்து பதிவு செய்யப்பட்ட மிகவும் பிரபல்யமான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களின் ஊடாக நடாத்தப்படுற கருத்தரங்கு. இந்த கருத்தரங்கில் உங்களுக்கு வெளிநாடு போக நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், பணம் என்ற சிக்கலில் நீங்கள் வந்து நிறைய பேர் போவா இருப்பீங்க. அப்படியான நீங்கள் இந்த கருத்தரங்களை கட்டாயம் கலந்து கொள்ளுங்க. அங்கே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்க தருவார். அதாவது குறைந்த செலவில் நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு அங்கே நிறைய பதிவு செய்யப்பட்ட உரிமம் பெற்ற தொழில் நிறுவனங்கள் நிறைய வரும். அதாவது வெளிநாட்டு முகவர்கள் சார்ந்து அவங்களோட உங்களுக்கு பிடிச்ச வேலைகள் அங்கே செலக்ட் பண்ணி அதனோடாக நீங்கள் போகக்கூடியதாக இருக்கும். அதை விட எந்த சார்பில் உங்களுக்கு சொல்கிற விஷயம் வந்து இந்த ஏஜென்ட் ஊடாக முகவர்களுக்கு நிறைய காசுல கட்டி ஏமாந்தவங்க ஒரு சில வேளை நீங்களும் போய் அங்கே கதைச்சு பாருங்க. ஆனால் இப்படி ஒரு மெசேஜ் வந்து இப்போ நான் வந்து ஆன்லைனில் பதிவு செய்யறதுக்கால எனக்கு இந்த மெசேஜ் வந்திருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஆனால் இந்த கருத்தரங்கு முக்கியமாக முழுக்க முழுக்க வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் சார்ந்தது. அதாவது உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு வெளிநாட்டில் போய் வேலை செய்யறதுக்கு பதிவு செய்யப்பட்ட உரிமம் பெற்ற இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திணைக்களத்தின் ஊடாக உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணப்பட்டு இந்த வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் குறைந்த கட்டுக்காசுல. நிறைய பேர் வந்து இன்றைக்கு காசு இல்லாதாலேயே வெளிநாடு போகாமல் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு இது அரிய சந்தர்ப்பம். ஆனால் இதே வேளையில் நீங்கள் பதிவு செய்யாட்டி பரவாயில்ல, ஒரு தரம் அதில் போயிட்டு உங்களுக்கு எதுவும் குறை நிறை இருந்தால் இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தால் தரப்பட்டுள்ள லோன் வசதிகள், வீட்டு வசதிகள், கடன் வசதிகள் இது தொடர்பான இது கதைக்கணும்னு சொன்னால், அல்லது ஏற்கனவே நீங்கள் முகவர்களுக்கு காசுகள் கட்டி ஏமாந்தது தொடர்பாக ஏதேனும் அங்கே உங்களால் கதைக்க முடிந்தால் இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. வருகிற 20ஆம் தேதி, அதாவது 20/9/2025 காலையில் 9 மணிலேருந்து பின்னரும் 4 மணி வரைக்கும் Trincomalee யில் இருக்கிற மெயின் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற விக்னேஸ்வரா காலேஜில் இந்த வீடியோ வந்து உங்களோட உறவினர்களை கட்டாயம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க அல்லது எடுத்து.